எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கிற வயலுங்களோட கீச்சு கீச்சு சத்தம் நிறைந்த அழகான கிராமத்துல லக்ஷ்மி அம்மா குடும்பம் விவசாயம் செஞ்சுட்டு வாழ்ந்து வந்தாங்க.
பறவைகளோட ஒரு
ஒரு நாள் லக்ஷ்மி அம்மா வீட்டுல, ஏங்க போன வாட்டி நம்ம போட்ட வேர்க்கடலை சாகுபடி நல்லாவே லாபத்தை கொடுத்துச்சு, அதே மாதிரி இந்த முறை எந்த பயிர் போடலாங்க அப்படின்னு லக்ஷ்மி அம்மா கேட்கும்போது மருமக மீனா, அத்தை பருவம் பார்த்து பயிரிடுன்னு சொல்லுவாங்க, அதுபடி இந்த முறை நம்ம சோளம் நெல்லு கம்புன்னு போட்டா நல்ல விளைச்சலும் நமக்கு கிடைக்கும், அப்படிதானே மாமா அப்படின்னு அவங்க மாமனாரை பத்தி கேட்டா.
நீ சொல்றது சரிதான் மீனா, நானும் அதை தான் நினைச்சேன். இந்த தடவை நம்ம நெற்பயிரே போடுவோம்
அப்படின்னு சொல்லி நிலத்தை நல்லா உழுது பயிரிடவும் செய்தாங்க.
நாங்க
நடும்போது நல்லாவே மழை பெஞ்சுது, பயிரும் நல்லாவே வளர ஆரம்பிச்சுது.
நெட்
ஆனா இந்த முறை எதிர்பார்த்ததை விட பருவமழை வெளுத்து வாங்கி, அதனால அவங்க பயிரிட்டதெல்லாம் மழையிலேயே சேதமாச்சு.
இருச்சு.
இத பார்த்த சண்முகம்,
லாபம் அதிகமா கிடைக்கும்னு கடன் வாங்கி பயிரிட்டோம், இப்ப எல்லாமே நாசமா போச்சு
அப்படின்னு அழுத புலம்ப ஆரம்பிச்சாரு சண்முகம். நம்ம உழைப்பெல்லாம் இப்படி வீணா போச்சே அப்படின்னு ஒரு பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் அழுதுட்டு இருந்தாங்க. குடும்பமே சோகத்துல மூழ்கி இருந்த போது அப்போ பட்டணத்துக்கு வேலைக்கு போன அவங்க பையன் ரவி வீட்டுக்கு வந்திருந்தான். நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கேட்ட ரவி,
இதுக்குதான் நான் அப்பவே எல்லோரும் என் கூட பட்டணத்துக்கு வந்துருங்கன்னு சொன்னேன். யாராவது கேட்டீங்களா? அங்க காலையில வேலைக்கு போனா நைட்டு வீட்டுக்கு வந்துடலாம், காசு கொடுத்தா போதும், எல்லாமே நம்ம வீடு தேடி வரும். இப்படியெல்லாம் கஷ்டப்படுறீங்களே, இதெல்லாம் நமக்கு தேவையா
அப்படின்னு கோவமா சொன்னா ரவி. அப்ப லக்ஷ்மி அம்மா, ஏண்டா உன் காசுல எல்லாத்தையும் வாங்க முடியும்னு சொல்ற, உன்னால பசி எடுக்காம இருக்க வைக்க முடியுமாடா? நீ இப்படி ஓடி ஆடி வேலை பார்க்கறது 3 வேளை சாப்பாட்டுக்கு தான். அந்த 3 வேளை சாப்பாட்டையும் கொடுக்கறது உங்க அப்பா மாதிரி ஒரு விவசாயி தான், அத மறந்துடாதடா அப்படின்னு கோபமா சொன்னாங்க லக்ஷ்மி அம்மா.
நீங்க சொல்றது சரிதாமா, எங்கனால எல்லாத்தோட பசியும் போக்க முடியாது. ஆனா நீங்க பசியோட தானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதத்தான் சொன்னேன்.
ஏங்க, விவசாயத்துல ஏத்தமும் இருக்கும் இறக்கமும் இருக்கும். லாபம் வரும்போது சந்தோஷமா கொண்டாடும் போது நஷ்டம் வந்தாலும் ஏத்துக்கத்தான் வேணும். மாமா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம மறுபடியும் முதல்ல இருந்து தொடங்குவோம். ஆனா இந்த முறை தொடங்கும் போது முன்னெச்சரிக்கையோட தொடங்குவோம்
அப்படின்னு மீனா சொல்லும்போது, அம்மாடி மீனா, ஏற்கனவே கடன் வாங்கி தான் பயிரிட்டோம். அந்த கடனை அடைக்கிறதுக்கே நமக்கு இன்னும் 2 வருஷம் ஆயிடும்.
அதுக்கான வட்டியை கூட நம்மளால கட்ட முடியறதில்ல. இதுல எப்படிமா புதுசா தொடங்குறது
அப்படின்னு ரொம்ப வருத்தமா பேசும்போது அதையெல்லாம் கேட்ட ரவி விவசாயத்தோட அருமைய புரிஞ்சுக்கிட்டான்.
அப்பா, நீங்க யார்கிட்டயும் போய் கடனெல்லாம் வாங்க வேண்டாம்ப்பா. இந்த தடவை உங்களுக்கு தேவையான முதலீட்டை நானே தரேன். நான் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன்
அப்படின்னு ரவி சொல்லவும் அதை கேட்ட குடும்பமே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு.
அதுக்கப்புறம்
சேதமடைந்த பயிர் எல்லாத்தையும் அங்கிருந்து அகற்றிட்டு புது பயிரிடுவதற்கு நிலத்தை ரெடியும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் மீனா மழை வந்து பயிரெல்லாம் சேதமாகாம பாதுகாக்கிறதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா உயரமான வடிகால் வெட்டுறதும் பாசன கால்வாய் வெட்டுறதும் பூச்சி கரைசலும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தா. இந்த முறை நெற்பயிருக்கு பதிலா கொத்தவரங்காய் செடியும் மிளகா செடியும் போட்டாங்க.
இவங்க
போட்ட நேரமோ என்னமோ கொஞ்ச நாள்லயே அவங்க போட்ட செடியெல்லாம் ரொம்ப நல்லாவே வளர ஆரம்பிச்சது.
அப்ப
ஒரு நாள் முன்னாடி கடன் கொடுத்தவன் லட்சுமி அம்மா வீட்டுக்கு வந்திருந்தான்.
எப்பா சண்முகம், கொஞ்சம் வெளியே வரையா
அப்படின்னு ரொம்ப அகட்டி குரல் கொடுத்தான்.
எப்பா, உனக்கு கடன் கொடுத்து எவ்வளவு நாளாச்சு? வட்டியும் காணோம் முதலையும் காணோம். எப்பதான் கொடுக்கலான்ட்டு இருக்க
அப்படின்னு கோவமா கத்துனா. அப்ப லக்ஷ்மி அம்மா, ஐயா, இந்த தடவை ரொம்ப மழை பெஞ்சனால நெற்பயிரெல்லாம் சேதமாகி நஷ்டம்தான் ஆச்சு. இப்பதான் வேற சாகுபடி போட்டிருக்கோம். எல்லாம் அறுவடை ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்க காசை கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துருவோயா அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டாங்க லக்ஷ்மி அம்மா. அப்ப கடங்காரர்,
எம்மா, உங்களுக்கு ஒரு மாசம்தான் டைமு. அதுக்குள்ள காசு கொண்டு வந்து கொடுத்துருங்க. இல்லைனா வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் வெளியே தூக்கி போட்டுருவேன். அடகு வச்ச வீட்டையும் ஏலத்துக்கு விட்டுருவேன்
அப்படின்னு மிரட்டிட்டு போனா அந்த கடங்கார.
இந்த
பிரச்சனை லக்ஷ்மி அம்மா குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, ஊர்ல இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் இதே நிலைமைதான். ஒரு நாள் ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி,
நம்பிக்கையோட கடனை வாங்கி பயிரிட்டோம், எல்லாமே சேதமாயிருச்சு. எப்பா, நஷ்ட ஈடு கேட்கலான்னு நினைச்சா அது கூட நினைச்ச அளவுக்கு வரல. எல்லாருமே
கடனாளியாகத்தான் இருக்கோம். அடுத்தது என்ன பண்ண போறோம்? இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி அவங்களோட கஷ்டத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப மீனா, ஐயா, இந்தியாவுடைய முதுகெலும்பு விவசாயம் தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த விவசாயிக்கு ஒரு கஷ்டம் வந்தா யாரும் வரமாட்டாங்க ஐயா. நம்மள நம்ம தான் பாத்துக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற காய்கறிகள் எல்லாம் இடைத்தரகர் மூலமா விற்கிறனால தான் நமக்கு பெருசா எந்த லாபமும் கிடைக்கிறதில்ல. அவங்க நம்ம கிட்ட இருந்து 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அவங்க 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இதனால நஷ்டம் அடையிறது நம்ம தான். இனிமேல் இடைத்தரகர் மூலமா விற்காம நம்ம மார்க்கெட்டுக்கு போய் நேரடியா விற்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை கொடுத்தா மீனா. ஊர் மக்களுக்கும் இது சரின்னு பட்டுச்சு. ஆனா அப்ப ஒருத்தர்,
எம்மா மீனா, இடைத்தரகரெல்லாம் நிறைய படிச்சவங்க, நிறைய நுணுக்கமும் தெரிஞ்சவங்க. நம்மெல்லாம் படிக்காதவங்க. எப்படிமா நம்ம அந்த வேலையெல்லாம் பண்ண முடியும்?
இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ரவியும்,
ஐயா, நீங்க படிக்கலைன்னா என்ன, உங்க பசங்க நாங்க படிச்சிருக்கோம். பட்டணத்துக்கு போய் வேறொருத்தவங்க கிட்ட அடிமையா வாழ்றதை விட நம்ம விவசாயத்தை காப்பாத்துறதுக்கு உங்க பசங்க நாங்க தொழில்நுட்பங்களை கத்துருக்கோம்
அப்படின்னு ரவியும் ரொம்ப நம்பிக்கையோட பேசினான். ரவி பேசுறதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த படித்த சில பசங்களும்,
நீங்க சொல்றது சரிதான் ரவி, என்ன படிச்ச படிப்பையும் உழைப்பையும் மத்தவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கறத விட நமக்கு சோறு போட்ட இந்த விவசாயத்தை காப்பாத்தி அடுத்த தலைமுறைக்கு முன்னுதாரணமா இருப்போம்
அப்படின்னு மத்தவங்களும் ரவி கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. இவங்க சொன்ன யோசனை எல்லாருக்குமே பிடிச்சு போனதுனால இடைத்தரகர் இல்லாம நேரடியா விவசாயி கிட்ட இருந்து காய்கறி எல்லாம் போனனால மக்களுக்கு சரியான விலையில காய்கறியும் வாங்கி பயன்படுத்தினாங்க.
இதனால லக்ஷ்மி அம்மா குடும்பத்துக்கு நல்ல லாபமும் கிடைச்சது. அதை வச்சு வாங்கின கடனையும் அடைச்சாங்க.
லட்சுமி அம்மா குடும்பம் மட்டும் இல்ல, ஊரு மக்கள் எல்லோருமே கடனெல்லாம் அடைச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. நாத்து நடும்போது மழை பெய்யறது வரும், அதுவே அறுவடை செய்யும் போது மழை பெஞ்சா சாபம்னு புலம்புவாங்க. இனிமேல் அப்படி எதுவும் சொல்லாம புதுசு புதுசா வழிகளை கண்டுபிடிச்சு விவசாயத்துல முன்னேற்றம் அடையலாம்.
இதுதான்
இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sanaa TV Tamil ஸ்டோரிய சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஸ்டோரியில இந்த மீனா உங்களை வந்து பாக்குறேன். மரகத வீட்டுக்கு புது மருமக திவ்யா வரவும் இனி எல்லா வேலைகளையும் திவ்யாவே பார்த்துப்பான்னு நினைச்சாங்க. ஆனா நடந்ததே வேற. அத்தை, கல்யாணம் முடிஞ்சு இத்தனை நாள் நான் லீவு போட்டுட்டேன். நாளையிலிருந்து நான் ஆஃபீஸ்க்கு போகலான்னு இருக்கேன். ஏமா திவ்யா, நீ ஆஃபீஸ்க்கு போயிட்டா வீட்டு வேலையெல்லாம் யாரு பார்த்துப்பா? அத்தை, வீட்டு வேலை செய்யத்தான் என்ன உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்களா என்ன அப்படின்னு திவ்யா ரொம்ப அதட்டலா கேட்டா.
அம்மா, என்னம்மா பேசுற? இத்தனை நாளா நீ தானே செய்த, இப்ப மட்டும் என்ன திவ்யாவை பண்ண சொல்ற
அப்படின்னு மரகதம் பையன் சேகர் திவ்யாவுக்கு சப்போர்ட்டா பேசினான். அது இல்லப்பா, எனக்கு வயசாயிடுச்சு, கூட மாட உதவி செய்யத்தான் சொன்ன அப்படின்னு மரகதம் ரொம்ப சோகமா சொல்ல,
அம்மா, முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா விடுங்க, வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம்
அப்படின்னு ரொம்ப கராரா பேசினான். இல்லப்பா சேகரு, வேண்டாம், எதுக்கு வீண் செலவு, நானே பாத்துக்கிறேன்.
அத்தை, இந்தாங்க இந்த துணியை துவைச்சு நீட்டா அயன் பண்ணி வச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மூட்டை அழுக்கு துணியை கொடுத்தா திவ்யா. ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு கிளம்பி போனாங்க. மாமியார் மரகதம் துணியெல்லாம் துவைச்சு காய வைக்கிறதுக்கே மத்தியானம் ஆச்சு. ரொம்ப சோர்வா உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் வாட்ச பார்த்தாங்க. மணிய பார்த்தா மணி 12. மதியம் ஆயிடுச்சு, சமையல் வேற பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு காய்கறி எல்லாம் வாங்கறதுக்காக மார்க்கெட்டுக்கு கிளம்பி போனாங்க. அங்க காய்கறி எல்லாம் கூறு வச்சிருந்தாங்க. அந்த காய்கறி எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. வீட்டுக்கும் வந்து சமையல் வேலையெல்லாம் செய்தும் முடிச்சாங்க. அதுக்கப்புறம் மருமக திவ்யாவுடைய துணிய அயன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ திவ்யா கிட்ட இருந்து கால் வந்துச்சு. அயன் பாக்ஸ அப்படியே வச்சுட்டு அவசர அவசரமா போன் அட்டன் பண்ண போனாங்க. அத்தை, நான் திவ்யா பேசுறேன். என்ன சமையல் பண்ணி வச்சிருக்கீங்க? திவ்யா, நான் மார்க்கெட்டுக்கு போய் ஃப்ரெஷ்ஷா காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி சமையல் தாம செய்து வச்சிருக்கேன். அத்தை, மார்க்கெட்ல இந்த கூறு கட்டி வச்சிருப்பாங்களே, அந்த காய்கறிக ரோட்ல விற்கிற காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்து சமையல் பண்ணாதீங்க, என்னால சாப்பிட முடியாது. நான் ஈவினிங் வரும் பொழுது நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறி வாங்கிட்டு வரேன், அதுல சமையல் பண்ணுங்க அப்படின்னு ஆர்டர் போட்டா. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் போனை வச்சாங்க. அப்போ ஏதோ கருகிற ஸ்மெல் வந்துச்சு. மரகதம் திரும்பி பார்த்தாங்க. அயன் செய்த துணியெல்லாம் கருகி கொண்டிருந்தது. வேகமா போய் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணாங்க. மரகதத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. அன்னைக்கு சாயந்தரம் மருமக திவ்யா வீட்டுக்கு வந்து துணிய பார்த்தா. அட கடவுளே, அத்தை என்ன இது, என்னோட காஸ்ட்லி பிளவுஸ இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு வந்ததும் வராததுமா கத்துனா திவ்யா. தெரியாம நடந்து போச்சு திவ்யா, என்ன மன்னிச்சிடு அப்படின்னு பாவமா சொன்னாங்க மரகதம். தெரியாம எப்படி நடக்கும்? அதுவும் என்னோட காஸ்ட்லி பிளவுஸ், அதோட விலை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த மாதிரி துணியெல்லாம் வாங்கியிருந்தா தானே தெரியும் அப்படின்னு ரொம்ப கோவமா பேசவும், நான் கவனமாதாமா இருந்தேன் அத்தை, எனக்கு தெரியும் நீங்க வேணும்னு தான் அதை பண்ணிருக்கீங்க. நான் எந்த வீட்டு வேலையும் செய்யலேன்னுட்டு என் மேல உங்களுக்கு கோவம், அதனால தான் என்னுடைய காஸ்ட்லி பிளவுஸ இப்படி கருகி பழி தீர்க்கணும்னு நினைச்சிருக்கீங்க. என்னம்மா திவ்யா இப்படி எல்லாம் பேசுற? நான் தெரியாம செய்துட்டேன், இதுக்கு போய் பழி போட்டு பேசுறியேமா. மகன் சேகர் இதையெல்லாம் கவனிச்சு கொண்டே உள்ள வந்தான். பாத்தீங்களா சேகர், உங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னு? நான் உங்க அம்மா மேல பழி போடுறேனா அப்படின்னு அழுக முயற்சித்தா திவ்யா.
அம்மா, என்னம்மா நீ அவளை போய் இப்படி எல்லாம் பேசுற? காலையில வேலைக்கு போனவ களைச்சு போய் இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கா.
நீங்க பண்ண வேலைக்கு அவளுக்கு கோபம் வராதா என்ன
அப்படின்னு மகன் சேகர் அம்மாவை திட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. ஆனா மரகத அம்மா கவலையிலேயே உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. மறுநாள், அத்தை இந்தாங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணினது வந்துருச்சு. இனி ரோட்ல விற்கிற காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்து சமையல் பண்ணாதீங்க. ஏமா திவ்யா, நேத்து நான் வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாதாம்மா இருந்துச்சு. ஆமா, இதெல்லாம் வாங்க எவ்வளவு ஆச்சு? இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ், கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். 500 ரூபாய் ஆச்சு. என்னம்மா நீ இத்துணூண்டு காய்கறியை வாங்கிட்டு வந்துட்டு 500 ரூபான்னு சொல்ற? நேத்து நான் மார்க்கெட்ல வாங்கின காய்கறி எல்லாம் இதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாகத்தான் இருந்துச்சு. அதெல்லாம் நான் வெறும் 200 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அத்தை, அதெல்லாம் ரொம்ப சீப்பான காய்கறி, மண்ணெல்லாம் இருக்கும். ஆனா நான் வாங்கியிருக்கிறது சுத்தமான காய்கறிய அப்படின்னு ரொம்ப பெருமையா சொன்னா திவ்யா. எல்லா காய்கறிகளும் மண்ணுல தாமா விளையுது, கழுவிட்டா மண்ணு போயிட போகுது. அதுக்கு போய் நீ என்னடானா இவ்வளவு பணத்தை கொடுத்து இத்தனோண்டு காய்கறிய வாங்கிட்டு வந்து காசை வீணாக்குற அப்படின்னு திவ்யாக்கு அட்வைஸ் சொல்லவோ அதை கேட்ட திவ்யா, அத்தை போதும் எனக்கு அட்வைஸ் பண்ணினது, ரொம்ப பேசாதீங்க, இதெல்லாம் உங்களுக்கு எங்க புரிய போகுது. சரி சரி அதை விடுங்க, இன்னைக்கு நைட்டு சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமாவும் செய்திடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போன மாமியார் மரகதம் அன்னைக்கு சாயந்தரம் ஹெல்த்தியா மல்டிகிரெயின் சப்பாத்தியும் வெஜிடபிள் குருமாவும் அதுக்கப்புறம் ஃப்ரூட் சாலடும் செய்து வச்சாங்க. பசியோட வந்த திவ்யாவும் சேகரும் அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டா. ஆனா அப்படி இருந்தும் குறை சொன்னா, அத்தை சப்பாத்தியில எண்ணெய் ஜாஸ்தியா ஊத்திருக்கீங்க, இனி செய்யும் பொழுது கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நாட்கள் ஓடி போனது. அன்னைக்கு சாயந்தரம் திவ்யா ரொம்ப அசதியா வீட்டுக்கு வந்தா. என்னம்மா திவ்யா, ரொம்ப டயர்டா இருக்க? அத்தை எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, ஒரு டீ போட்டு தர முடியுமா அப்படின்னு திவ்யா கேட்கவும், இருமா உனக்கு சூடா இஞ்சி டீ போட்டு எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு ரெஸ்ட் எடு, தலைவலி எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு இஞ்சி டீ போட்டு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம தலைவலிக்கு தைலமெல்லாம் போட்டு அவளை படுக்கவும் சொன்னாங்க. மறுநாள் காலையில மரகத அம்மா துணி தைச்சுக்கிட்டு சோஃபால உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. திவ்யாவும் சேகரும் ஆபீஸ்க்கு போறதுக்காக வெளியே வந்தாங்க. அப்போ திவ்யா, அத்தை நாங்க தனி குடித்தனம் போகலான்னு இருக்கோம், வீட கூட பார்த்துட்டோம் அப்படின்னு திவ்யா சொல்லவும், தனி குடித்தனமா, என்னம்மா சொல்ற?
சேகர் இத பத்தி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு அதிர்ச்சியா கேட்டாங்க.
அம்மா, திடீர்னு தான் முடிவெடுத்தோம். திவ்யாவுக்கு ஆஃபீஸ் இங்கிருந்து ரொம்ப தூரமா இருக்கு. அதனால தான் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலயே ஒரு வீடு பார்த்துருக்கோம்.
சரிப்பா, திவ்யாவுடைய முடிவு, நீ என்ன பண்ண முடியும்? இருந்தாலும் என்கிட்ட முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்ல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு கேட்கவே,
இல்லம்மா, எனக்கே நேத்து நைட்டு தான் தெரியும்.
சரிப்பா சேகர், வீடு. அப்புறம் எனக்கு சுகர் டேப்லெட்டும் பிபி டேப்லெட்டும் தீந்து போச்சு. சாயந்தரம் வரும் பொழுது அதை கொஞ்சம் வாங்கிட்டு வரையாப்பா அப்படின்னு மரகதம் சொல்லவே, அத்தை, இந்த வீட்டில் மற்ற செலவை விட உங்களுக்கு மெடிசன் வாங்குற செலவு தான் ஜாஸ்தி. உங்களுக்கு பண்ற செலவையெல்லாம் குறைக்கிறதுக்காகத்தான் நாங்க தனி கொடுத்தனமே போறோம். அத கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு அதிகாரமா சொன்னா. மரகத மனசு ரொம்ப சங்கடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 2-3 நாட்கள்லயே திவ்யாவும் சேகரும் தனி கொடுத்தன போனாங்க. திவ்யாவுடைய தனி கொடுத்தன வீடு. ஏங்க, நம்ம 2 பேரும் ஆபீஸ்க்கு போறனால வீட்டு வேலைக்கும் சமையல் வேலைக்கும் ஆள் வச்சிடலாங்க.
ஏன் திவ்யா, நீ ஏன் சமையல் செய்திடலாம்ல? மேல் வேலைக்கு மட்டும் ஆள் வச்சுக்கலாம்
அப்படின்னு அறிவுரை சொன்னா சேகர். காசு போனா பரவாயில்லைங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியா ஃபுட்டு செய்யணும். மறுநாள் சாயங்காலம் ஆபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் திவ்யாவும் சேகரும் தனி கொடுத்தன வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே, பாத்தீங்களா வீடு எப்படி நீட்டா இருக்குன்னு, அதுக்கு தான் ஆள் வைக்கணும்னு சொன்னேன் அப்படின்னு அவளைவே அவ
பெருமையா பேசிக்கிட்டா. நம்ம அம்மா வீட்ல இருந்தப்ப கூட அந்த வீடு இதை விட நீட்டாவே இருக்கும். ஆனா இப்போ அந்த வேலைக்கு பணம் கொடுத்து செய்ய வேண்டியதா இருக்கு
அப்படின்னு சொல்லிக்கிட்டு உள்ள போனா சேகர். நைட்டு டின்னர் சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிள்ல 2 பேரும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க.
என்ன திவ்யா இது, காஞ்சி போன சப்பாத்தியும் ஆறி போன குருமாவுமா இருக்கு
அப்படின்னு எரிச்சலோட சொன்னா சேகர். ஆமாங்க, சமையல்காரி ஈவினிங்கே எல்லாத்தையும் செய்துட்டு வீட்டுக்கு போயிட்டா, அதனால தான் இப்ப சாப்பிடும்போது காஞ்சி கிடக்கு அப்படின்னு ரொம்ப சோகமா சொல்லவும், அத்தை மட்டும் இந்த நேரத்துக்கு இருந்திருந்தா சுட சுட சப்பாத்தியும் வெஜ்ஜு குருமாவும் பண்ணி கொடுத்துருப்பாங்க, பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சு கொண்டா திவ்யா. நாட்களும் ஓடி போனது. சமையல்காரி செய்து வைத்த உணவெல்லாம் பிடிக்காம அடிக்கடி ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டாங்க.
இதனால திவ்யாவுடைய உடல்நிலையும் சரியில்லாம போச்சு. ஒரு நாள்,
திவ்யா, என்னாச்சு? டைம் ஆகுது, ஆஃபீஸ்க்கு கிளம்பல?
ஆமாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியா? ஆனா எனக்கு இன்னைக்கு ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் இருக்கு திவ்யா, அட்டன் பண்ணியே ஆகணும். நான் என்ன பண்ணுறேன்னா, டைனிங் டேபிளில் பிரெட்டையும் மெடிசனையும் வாங்கி வச்சுட்டு போகிறேன். நீ சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடு. ஈவினிங் வந்த உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு சேகர் அவசர அவசரமா ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனான். ஐயோ, இந்த பிரெட்டை சாப்பிட முடியலையே, அத்தை மட்டும் இருந்திருந்தாங்கன்னா என்னை எப்படி கவனிச்சிருப்பாங்க அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்தா திவ்யா. கொஞ்ச நேரத்திலேயே மாமியார் மரகதம் வீட்டுக்கு வந்தாங்க. திவ்யா, என்னம்மா ஆச்சு? இந்தா உனக்கு அரிசி கஞ்சியும் ஜூஸும் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுமா அப்படின்னு பாசத்தோட மாமியார் சொல்லவும், அத்தை நீங்க எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு முடியாம ரொம்ப மெல்லமா உனக்கு உடம்பு முடியலன்னு சேகர் ஃபோன் பண்ணி சொன்னாமா, அததான் அவசர அவசரமா கிளம்பி வந்துட்டேன். அத்தை என்ன மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு என் மேல எவ்வளவு அக்கறை, நான் தான் அதை கொஞ்சம் கூட மதிக்காம உங்களை திட்டிக்கிட்டே இருந்துட்டேன் அப்படின்னு திவ்யா கேட்கவும், பரவாயில்ல திவ்யா, நீயும் எனக்கு மக மாதிரி தான், உனக்கு ஒண்ணுனா என்னால எப்படி நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு மனசு உருகி பேசினாங்க மரகதம்மா. அத்தை என்ன மன்னிச்சிடுங்க, இனி நம்ம எல்லோரும் ஒரே வீட்லயே இருக்கலாம், உங்க அன்பை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பேசவும் அந்த நேரத்துல சேகர் உள்ள வந்தான்.
திவ்யா, உனக்கு இதெல்லாம் புரிய வைக்கிறதுக்காகத்தான் நான் தனி குடித்தனம் வர்றதுக்கே ஒத்துக்கிட்டேன். இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தா நீ அதை கேட்டிருக்க மாட்ட. ஆனா திவ்யா, இனி உனக்கு டாக்டரே தேவையில்லை. எங்க அம்மாவுடைய கை வைத்தியமே போதும், அதுவே சரியாயிடும்
அப்படின்னு சொன்னா சேகர். அதுக்கப்புறம் எல்லோரும் ஒரே வீட்ல ஒன்னா சந்தோஷமா இருந்தாங்க. விட்டு கொடுத்து வாழ்றது தான் சந்தோஷமான வாழ்க்கை. அதை விட்டுட்டு குறை சொல்லிக்கிட்டே இருந்தா நிம்மதியே போயிடும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.